ஐயா, உங்க டிகிரிங்கெல்லாம்
நமது கிளையில் நமது கழக துணைத் தலைவர் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு நமது மத்திய சங்க பொதுச்செயலாளர் அவர்கள் கழக கொடியேற்றி சிறப்புரையாற்றுவார். கழக கொடி வருக வருக என வரவேற்று மத்திய சங்க பொதுச்செயலாளர் கொடியேற்றி சிறப்புரையாற்றுவார்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருச்சி மண்டலம் மலைக்கோட்டை
ஆ ரைட்.
போக்குவரத்து கழகத்தை உருவாக்கிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி திராவிட நாயகன் தமிழகத்தின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய தவ புதல்வனும் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சரும் இளைஞரணி செயலாளரும் அனைத்து இளைஞரணி செயலாளருடைய பிறந்த நாளை முன்னிட்டு மலைக்கோட்டை கிளையில் எழுச்சியோடு விழாவை எடுத்திருக்கின்ற கிளையின் செயலாளர் ரமேஷ் அவர்களே, தலைவர் வடிவேலு அவர்களே, பொருளாளர் ராமன் அவர்களே, சிறப்பு வந்து குடியிருக்கின்ற மத்திய சங்க பொருளாளர் அப்பா அவர்களே, துணைத் தலைவர் ரங்கன் அவர்களே, வந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். போக்குவரத்து கழகத்தை உருவாக்கிய நமது முத்தமிழர் கலைஞர் சங்கத்தை உருவாக்கியவரும் இன்று அனைத்து சலுகைகளையும் கொடுத்து நமது போக்குவரத்து கழகத்தை திறம்பட அனைத்து சலுகைகளையும் பெற்றுக்கொண்டு இருக்கின்ற ஒரே சங்கம் சார்பாக கோரிக்கை வைத்து டிசம்பர் முதல் அனைவருக்கும் பழைய பென்ஷன் திட்டம் வழங்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் உத்தரவு பெற்று விரைவில் அறிவிக்கப்படுகின்றார்கள். அதன் அடிப்படையில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்றிய மோடி அரசை எதிர்க்கின்ற வகையில் SIR என்று கடைசி ஆயுதமாக நம்மளை எல்லாம் பின்தங்கி தள்ளி தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய ஓட்டுரிமையை பறிக்கின்ற SIRஐ அவரவர்கள் அவரவர் ஏரியாவில் விண்ணப்ப படிவம் கொடுத்துள்ளார்கள். அந்த விண்ணப்ப படிவத்தை எந்த வேலையாக இருந்தாலும் தள்ளி வைத்துவிட்டு இன்னும் ஓரிரு நாள் தான் இருக்கிறது. அந்த SIR ஃபார்மை ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடணும். உங்கள் வாக்காளர் பட்டியலில் பேரெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ புதுசாக யார் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் பட்டியலில் இடம்பெறும். அதனால் அதெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மத்திய சங்க பொருளாளர் ஒரு நிமிஷம் பேசுவார்.
அனைவரும் சொல்லுவாங்க, எல்லாரும்.
இப்போ கூட 8200 கோடி ஒதுக்கியிருக்காங்க 10 நாள் ஜூன் மாதம் வரலையும். அதே மாதிரி இந்த டிசம்பருக்குள்ளே அண்ணன் சொன்ன மாதிரி எல்லா அமௌண்ட்டையும் கொடுத்து எல்லாருக்கும் எல்லாரும் கொடுத்துருவாங்க. அதை எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி பழைய ஓய்வூதியங்களுக்கும் எல்லாத்துக்கும் வழங்கிடுவாங்க. அதில் எந்த
நவருங்க நவருங்க, குறுக்க போகாதீங்க.
கேப்டன் கலைஞர், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், கேப்டன் கலைஞர், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞர், தளபதி ஸ்டாலின், தமிழக முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கழக முதன்மை செயலாளர், கழக முதன்மை செயலாளர், கழக முதன்மை செயலாளர், தொமுச பேரவை, தொமுச பேரவை.
ஹலோ,
பொதுக்குழு.
ஆ சொல்லுப்பா. தெரிலப்பா தெரிலப்பா. நான் என்ன வெளில வந்திருக்கேன். நான் வெளில இருக்கேன். வெளில இருக்கேன். இந்த வந்துட்டு தான்ப்பா வரணும்.
நல்லா நல்லா நல்லா, இப்போ வெளியில் இப்படி இழுத்து வாங்க.
இந்த என்ன பண்ணிருக்குன்னு தெரியல. இந்த போய் தான் வரணும்.
ரைட்.
போயிட்டு தான் கூட்டிட்டு வரணும். இல்லை போயிட்டு பஸ்ஸில் போகணுங்களா என்னன்னு தெரில. ரிசியா ஃபோன் பண்ணல, கிளம்பியிருக்காங்க. நான் வாங்கி தான் கூட்டிட்டு கிளம்புனேன். இந்த அவ்வளோதான், கிளம்பிட்டேன். போயிட்டு டக்குனு கூட்டிட்டு வந்துடுறேன்.
வாங்கிக்கப்பா.
ஏங்க நவருங்க நவருங்க, நவுந்த இப்போ நவருங்க தலைவா. ஏங்க ஏங்க, நவுந்தாதான் தலை தெரியும்.
போட்டோ எடுக்கிற மாதிரி.